அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பதிவுகள் பார்த்துட்டோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இரநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ இந்த பாட்டில் அந்த சூரிய பகவான் அமர்ந்திருக்கிற ராசி வீடு எதுவோ அந்த ராசி வீட்டுக்கு முன் வீட்டிலேயும் பின் வீட்டிலேயும் சந்திர பகவானை தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் எந்த மாதிரி பலாபலன் அந்த ஜாதகனுக்கு கிடைக்குங்கிறத பத்தி சொல்லி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். வெய்யோன் இரு பக்கம் பாரு மாதே, வேந்தனுக்கு ஒவ்வான கோள்களும் ஏற, பையவே இவனுக்கு பண்டு பொருள், யோகமும் போகமும் பகிர்ந்து சொல் தோழி அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. அப்ப அந்த முதலடியை பார்க்கும்போது ஒருத்தருடைய ஜாதகத்துல அந்த சூரிய பகவான் எந்த ராசி வீட்டுல இருந்தாலும் அந்த சூரிய பகவானுக்கு இரு பக்கமும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பாருங்க அப்படிங்கிறார். வெய்யோன் இரு பக்கம் பாரு மாதே, வெய்யோன்னா சூரிய பகவான். அதாவது சூரிய பகவான் இருக்கக்கூடிய ராசி வீட்டுக்கு முன் வீடான சூரிய பகவான் இருக்கக்கூடிய ராசி வீட்டுல இருந்து என்னன்னா பன்னெண்டாம் வீடு. சூரிய பகவான் இருக்கிற ராசி வீட்டுக்கு பின் வீடான, அதாவது சூரியன் இருக்கிற ராசி வீட்டுக்கு அடுத்த வீடு ரெண்டாம் வீடு. இதுல சந்திர பகவான் தவிர மற்ற கிரகங்கள் இருந்தா அத உபயசாரி யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. இது சோலார் யோகாவில் வரும். சூரிய பகவான் இருக்கிற ராசி வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுல சந்திரனை தவிர வேற கிரகங்கள் ஒன்று அல்லது இரண்டு அல்லது பல கிரகங்கள் இருந்தாலும் அந்த யோகாவுக்கு பேரு வேசி யோகா. சூரிய பகவான் அமர்ந்திருக்கிற ராசி வீட்டுக்கு பனிரெண்டாம் வீட்டுல சந்திர பகவானை தவிர வேறு கிரகங்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் அந்த யோகாவுக்கு பேர் வாசி யோகான்னு. சூரிய பகவான் அமர்ந்திருக்கிற அந்த ராசி வீட்டுக்கு முன் வீட்டிலையும் பின் வீட்டிலையும், அதாவது பனிரெண்டாம் வீட்டிலையும் ரெண்டாம் வீட்டிலையும் சந்திர பகவானை தவிர வேறு கிரகங்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அமர்ந்திருந்தால் உபயசாரி யோகா அப்படின்னு அந்த பேர். இது சோலார் யோகா அப்படிம்பாங்க. சூரிய பகவானை மையப்படுத்தி அமையக்கூடிய அந்த யோகா. அப்படி ஒரு யோகா அமைஞ்சிருந்தா அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரி பலாபலன் கிடைக்கும்? வேந்தனுக்கு ஒவ்வான கிரகமும் ஏற, வேந்தம்ங்கிறது யாரு? குரு பகவானை குறிக்கும். அப்ப குரு பகவானுக்கு சமமான கிரகம் அப்படின்னு சொன்னா சுப கிரகம். குரு பகவான் தான் நைசர்கிய சுப கிரகங்கள்ல பரிபூரண நைசர்கிய சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த நாலு கிரகங்கள் தான் சுப கிரகங்கள்னு சொல்லுவாங்க. ஆக சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ராசி வீட்டுக்கு முன் வீட்டிலையும் பின் வீட்டிலையும் குரு பகவானோ அல்லது குரு பகவானுக்கு சமமான சுக்கிரனோ புதனோ அமர்ந்திருந்தால் சந்திரன் இருக்கக்கூடாது. அது உபயசாரி யோகா. அந்த யோகா படி எந்த மாதிரி பலாபலன் அமையுங்கிறத அந்த இரண்டாவது அடியில சித்தர் சொல்றாங்க. பையவே இவனுக்கு பண்டு பொருள், அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா மூதாதையர்கள் தேடிய சொத்துக்கள் இவனுக்கு இதுவரையும் தெரியாமல் இருந்த இவனுடைய மூதாதையர் சொத்துக்கள் கூட தெரிய வந்து அந்த சொத்துக்களை அடையக்கூடிய யோக பாக்கியங்கள் அப்படிங்கிறது இந்த சூரிய பகவானுக்கு முன் வீட்டிலையும் பின் வீட்டிலையும் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி வரும்போது அல்லது சூரிய பகவானுடைய தசாபுத்தி வரும்போது அந்த ஜாதகனுக்கு அந்த யோகங்கள், அந்த பாக்கியங்கள், அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். யோகமும் போகமும் பகர்ந்து சொல் தோழி. பகர்ந்துங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிடைக்கும் அப்படின்னு அவனுக்கு வந்து குறிப்பிட்டு சொல்லு. எந்தெந்த வகையில எல்லாம் கிடைக்குங்கிறது அந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அவன் நல்ல சுகபோகங்களை எந்தெந்த தசாபுத்தி காலங்களிலே அனுபவிப்பான் என்பதனை அந்த கிரகங்களினுடைய தன்மையை பொறுத்து விழாவாரியாக குறிப்பிட்டு சொல்லு அப்படிங்கிறார் புலிப்பாணி சித்தர். இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.